தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் ஐநூறு பெண்களுக்கு தையல் இயந்திரங்களை அமைச்சர் கீதா ஜீவன் வழங்கினார். தமிழக முதல்வர் பெண்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார் என அமைச்சர் கீதா ஜீவன் பேச்சு. தூத்துக்குடி குறிஞ்சி நகர் பகுதியில் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் வடக்கு மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான கீதா ஜீவன் கலந்து கொண்டு ஐநூறு பெண்களுக்கு தையல் இயந்திரங்களை வழங்கினார். தையல் இயந்திரங்களை பெற்றுக்கொண்ட பெண்கள் அமைச்சர் கீதா ஜீவனுக்கு நன்றி தெரிவித்தனர். அப்பொழுது அவர் பேசும்பொழுது, தமிழக முதல்வர் பெண்களுக்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார். அதிலும் குறிப்பாக கலைஞர் மகளிர் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த தொகை விடுபட்டவர்கள் கணக்கெடுக்கப்பட்டு அவர்களுக்கு விரைவில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிடைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார். மேலும் தூத்துக்குடி மாநகர பகுதியில் கடந்த ஆட்சியின் பொழுது பத்து மணிக்கு கடைகள் அடைக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இரவு பன்னெண்டு மணி வரை கடைகள் திறந்து வைக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதனால் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன், திமுக மாநகர செயலாளர் எஸ் ஆர் ஆனந்தசேகரன், மாநில பேச்சாளர் சரவடி சரத்பாலா, இருதயராஜ், மாவட்ட துணைச் செயலாளர் ஆறுமுகம், ராஜ்மோகன் செல்வின், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், திமுக மாவட்ட பிரதிநிதி தர்மல் சக்திவேல், முருகை இசக்கி, திமுக இளைஞரணி அமைப்பாளர் மதியழகன், அம்பாசங்கர், அருண் சூர்யா, மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், பாலன், மாமன்ற உறுப்பினர்கள் கீதா முருகேசன், அதிர்ஷ்டமணி, ஜெயசீலி, பவானி, ஜெய செல்வகுமார், அந்தோணி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு அந்தோணி கண்ணன், மாநகர துணைச் செயலாளர் ரவி, மகளிர் அணி கஸ்தூரி தங்கம், ரேவதி, கவிதா, மாவட்ட வர்த்தக அணி வேல்பாண்டி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து திமுக பகுதி செயலாளர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, ராமகிருஷ்ணன், ஜெயக்குமார், நிர்மல்ராஜ் ஆகியோர் அமைச்சர் கீதா ஜீவனுக்கு மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
ஒவ்வொரு மிஷின்லையும்.
ஆனா நம்முடைய தேர்தல் வாக்குறுதியாக சொல்லியிருந்தோம், எங்க ஆட்சி வந்ததும் வியாபாரிகள் எந்த ஒரு தொந்தரவு இல்லாமல், ஏன்னா உழைச்சி சாப்பிட்றவங்களுக்கு ஏன் நம்ம தொந்தரவு பண்ணணும், அவங்க உழைச்சி சாப்பிட்றவங்களுக்கு நம்ம தொந்தரவு பண்ண மாட்டேன்ற வாக்குறுதியை அன்னைக்கு தளபதி சொல்லியிருந்தாரு. அதே போல வந்த உடனே பன்னிரெண்டு மணி வரைக்கும் எல்லாரும் கடையை வச்சுக்கலாம், வியாபாரம் பண்ணலாம், நீங்க உழைச்சி சாப்பிட்ற மக்கள்னு நமக்கு அனுமதி கொடுத்தாங்க. அதே போல ஏழு மணிக்கு கடை அடைப்பதற்கு ஏழு மணிக்கு கடை அடைப்பதற்கு ஏழரைக்கு தான் கடை அடைச்சான்னு சொல்லிட்டு சாத்தானோட தகப்பனும் மகனையும் அடிச்சு கொன்ன காலம்லாம் இருந்தது. கொடுமையான ஆட்சி. ஏன் நம்ம ஊர்லயே துப்பாக்கி சூடு நடக்கலையா? ஆனால் நம்முடைய தலைவர் அவர்கள் எங்கு எந்த தவறு அவருக்கு சுட்டி காட்டாலும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து வருகிறார்.
இருங்க மேம், ஒரே நிமிஷம் மேம், ஒரே நிமிஷம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.